அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நாம் இப்பதிவில் காண்பது 64 சிவபெருமானின் வடிவங்கள் பாகம் 1. லிங்கமூர்த்தி. பரசிவத்தை புராணங்களும் வேதங்களும் கீழ்கண்டவாறு விவரிக்கின்றது. பரசிவமே அனைத்துமானது. பிறவி இல்லாமல் ஆதியிலிருந்தே இருப்பது, அழிவென்பதே இல்லாதது. ஈரேழு உலகங்களும் தோன்றுவதற்கும் அந்த உலகங்கள் அழிய காரணமாயிருப்பதும் இந்த பரசிவம்தான். உருவம் இல்லாதது, நிறம் இல்லாதது, குணம் இல்லாதது, மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்புலன்களும் இல்லாதது. இதுதான் இந்த பரசிவம் என்று சொல்லால், செயலால், குறிப்பால் என்று எதனாலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாதது. இன்னதென யாராலும் சுட்டிக்காட்ட இயலாதது. நம் அனைவரையும் வியக்க வைக்கும் சக்தி இந்த பரசிவமாகும். உயிர்கள் உய்வதற்காகவும் அருளுவதற்காகவும் இந்த பரசிவமே லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தி காட்டியுள்ளது. பரசிவம் அருவம், உருவம், அருவுருவம் என்னும் மூன்று நிலைகளில் அருவமாக ஜோதி வடிவத்திலும், உருவமாக தலை, கை, கால் என உறுப்புகளுடனும், அருவுருவத்தில் லிங்க வடிவிலும் அருளுகிறது. தென்னகத்தில் உள்ள புராண தலங்களில் அதிகபட்சம் சுயம்புவாக தோன்றிய லிங்கமே உள்ளது. திருமூலர் எழுதிய திருமந்திரத்தில் லிங்க வடிவை பற்றி பல கருத்துக்கள் உள்ளது. அவற்றில் சில: இறைவன் தமது அடையாளமாகிய லிங்கமாகவே அனைத்து உலகங்களையும் உருவாக்கினான். உலகத்தில் இறைவனால் உருவாக்கப்பட்ட அனைத்துமே சிவ பரம்பொருளின் அடையாளமாகிய லிங்கமே ஆகும். பரம்பொருளை உயிர்கள் உணர்ந்து கொள்வதற்கு வழியாக ஆகமங்கள் அருளுகின்ற தத்துவங்களாக இருப்பது லிங்கமே ஆகும். லிங்கத்தில் பானம் என்று அழைக்கப்படும் மேல் பகுதியானது பிரபஞ்சக்கோடு எப்போதும் தொடர்பில் இருந்து உலகில் உள்ள தீயவற்றை அழித்து உலகிற்கு நன்மையை தருகிறது. லிங்கத்தில் ஆவுடையார் என்று அழைக்கப்படும் அடிப்பகுதியானது பரம்பொருளாகிய சிவபெருமானின் பிரபஞ்ச சக்தியாக உலகத்திற்கு நன்மையை கொடுக்கின்ற நுண்ணிய வடிவமாக இருக்கின்றது.
Nepal is a country with rich history, And spirituality.
லிங்கத்தில் பலிபீடம் என்று அழைக்கப்படுகின்ற நடுப்பகுதியானது தம்மை வேண்டி வருபவர்களை பாதுகாக்கின்ற லிங்க வடிவமாக இருக்கின்றது.
In Hinduism as the most widely practiced religion, the Pashupatinath Temple is one of the most sacred Hindu temples in the world.
இவ்வாறு இருக்கின்ற இறைவனின் நிலையை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுகின்ற உயிர்களால் மட்டுமே லிங்கத்தின் உண்மையை உணர முடியும்.
It's located on the banks of the Bagmati River in Nepal and a must-visit when you are in Kathmandu. The temple is dedicated to Lord Shiva, one of the three major gods of Hinduism, who is known as the Lord of Destruction and Regeneration.
லிங்க வடிவில் இறைவனை பூஜித்து இறைவனை அடைவதை மட்டுமே தனது குறிக்கோளாக கொண்டவர்கள் அதற்கான முறைகளை அறிந்து அந்த முறைப்படி செய்கின்றவர்களுக்கு இறைவனின் அம்சமாகவே சாதகரையும் மாற்றக்கூடியது லிங்கமே ஆகும்.
The temple has a rich history and is an important pilgrimage site for Hindus, with thousands of people flocking to the temple every year. The outskirts of the temple is filled with
நன்றி.